அனைவருக்கும் வணக்கம். கந்தர் அனுபூதி. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. கந்தர் அலங்காரம். நாளென்ன செய்யும் வினைதான் என்ன செய்யும் என்னை நாடி வந்த கோளென்ன செய்யும் கொடுங்கூற்றம் செய்யும் குமரேசா தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றி நின்றன. திருமுருகாற்றுப்படை. உன்னை ஒழிய ஒருவரையே நம்புகிறேன் பின்னை ஒருவரை நான் பின்செல்வேன் பன்னிருகை கோலப்பா வானோர் கொடிய வினை தீர்த்தருளும் வேலப்பா செந்தில் வாழ்வே. திருப்புகழ். ஏரிமயில் ஏறி விளையாடும் முகமொன்று ஈசருடன் ஞானமொழி பேசும் முகமொன்று கூறுமடியார்கள் வினை தீர்த்த முகமொன்று குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகமொன்று மாறுபடை சூரரை வதைத்த முகமொன்று வள்ளியை மணம் புணர வந்த முகமொன்று ஆறுமுகமான பொருள் நீ அருள வேண்டும் ஆதி அருணாசலம் அமைந்த பெருமாளே. அனைவருக்கும் வணக்கம்.